Hello friends, welcome to Kalai Kitchen. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு வெயிட் லாஸ் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நம்ம வந்து ஒரு பேன் வச்சுக்கிட்டு அதில் அரை ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கணும். ஏன்னா வெயிட் லாஸ் ரெசிபின்றதுனால ஆயில் அதிகமாக சேர்க்கக்கூடாது. நீங்கள் வந்து இதில் ஆலிவ் ஆயில் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த ஆயில் வேணாலும் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன் நான். நீங்கள் எந்த ஆயில் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி அது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். நல்லா இது வந்து நிறைய ஆயில் இருந்தால் தான் சீக்கிரம் வதங்கும் இல்லையா? அதனால் கொஞ்சம் சிம் தீயில் வச்சு பொறுமையாக வச்சு நாங்கள் நல்லா வதக்கி எடுக்குவோம். நல்லா கொஞ்சம் ப்ரௌனாக வரணும். ஏன்னா வந்து நம்ம அதிகம் ஆயில் இது சேர்க்காம, அதிக தண்ணியும் சேர்க்காம திட்டமாக சேர்த்து இதை நம்ம வந்து பாயில் பண்ணி சாப்பிட போகிறோம். அதனால் நம்ம அதிக ஆயிலும் இதுவும் சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி பொறுமையாக நிதானமாக வறுத்து இந்த மாதிரி வதக்கி நல்லா பாருங்கள், ப்ரௌன் கலர் நல்லா வந்துருச்சுங்களா? இதே மாதிரி நல்லா வதக்கி எடுத்துகிட்டு நான் வந்து காய்கறிங்க கேரட், பீன்ஸ், கேப்சிகம், குடமிளகாய் இது மூணுத்தையும் போட்டு நான் சேர்த்து செஞ்சுருக்கேன். நீங்கள் எல்லா காயும் கூட சேர்த்துக்கலாம். என்ன காய் வேணுமோ நம்ம வெயிட் லாஸ்க்காக சாப்பிட்றது எத்தனை காய் வேணாலும் என்னென்ன காய்களில் வந்து கேபேஜ் சேர்த்துக்கலாம், வந்து குடமிளகா, இது கார்ன் கூட சேர்த்துக்கலாம். கூட சேர்த்து நல்லா வதக்கி இது கூட நம்ம சேர்த்து சாப்பிட்லாம். நான் வந்து இது கூட நல்லா இது மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இதில் வந்து பொறுமையாக தான் வதக்கணும், தண்ணி விடும் இதில். அதனால் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டு மூடி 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 வதக்குங்க. அப்போ தான் அதில் வந்து அந்த ஆவியிலே நல்லா வேகும். கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டு மூடிடுங்க. மூடிட்டு கொஞ்சம் நல்லா அது வேகணும். சிம்லேயே வந்து வேக விட்டு திரும்பவும் எடுத்து திரும்பவும் கலரி விட்டு திரும்ப அது கூட காரத்துக்கு உப்பும் பெப்பரும் சேர்த்துக்கிறோம். காரம் வந்து வேறு எந்த காரமும் இல்லை, பச்சை மிளகாய் இல்லை, மிளகாத்தூள் இல்லை, எதுவும் இல்லை. வெறும் பெப்பரும் சால்ட்டும் தான் சேர்க்குறப்போம். சால்ட்டு சேர்த்துக்கிட்டு அது கூட அரை ஸ்பூன் சால்ட்டு, அரை ஸ்பூன் மிளகு பொடி சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா அதையும் நல்லா கலந்து விட்டு திரும்பவும் மூடி வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து மூடி வச்சுருங்க. மூடி வச்சு நல்லா வதக்கி வந்தால் ரெடி ஆயிடுச்சு வெயிட் லாஸ் ரெசிபி பொரியல். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஆயில் அதிகம் இல்லாமல் அதில் வந்து ரொம்ப ரொம்ப இது வெயிட் லாஸ் பண்ணுறவங்க சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஹெல்த்தியான வீட்டிலே இருக்கிற காய்கறிகளை வச்சு நம்ம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இது வந்து நம்ம டைரெக்டாக ரைஸில் வச்சு சாப்பிட்டாலும் சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா நம்ம சப்பாத்தி, நான் அந்த மாதிரி நானுக்கு வச்சு சாப்பிடுவோம். ஏன்னா டயட்டில் இருக்கிறவங்க நான் தான் சப்பாத்தி தான் சாப்பிடுவாங்க இல்லையா? அது கூட சப்பாத்தி கூட வச்சு ரோல் மாதிரி பண்ணி கூட சாப்பிட்லாம். இதுக்கு மயனஸ்லாம் தேவையில்லை.
இது கூட மயனஸ் வச்சு சாப்பிட்றவங்க, வெயிட் லாஸ் பண்ணாதவங்க மயனஸ் வச்சு கூட சாப்பிட்லாம். மயனஸ் ரெசிபி அப்புறம் நான் தனியாக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். இப்போ வந்து நம்ம இப்போ செய்து வச்சுருக்கிற அந்த காய்கறி பொரியலை அது கூட ஸ்டஃப் பண்ணுறோம். இந்த மாதிரி பண்ணிவிட்டு நான் வெயிட் லாஸ்க்காக ஏற்கனவே ஒரு சிக்கன் ஒன்று பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, அந்த சிக்கனையும் இது கூட சேர்த்து வச்சு ரோல் பண்ண போகிறேன். பாருங்கள், பண்ணிவிட்டு அதை ஃபுல்லாக இந்த மாதிரி நடுவில் வச்சுட்டு அப்படியே மடித்து வச்சிடலாம். இதை நீங்கள் கூட மயனஸ் சேர்த்துக்கிறவங்க இது மாதிரி சேர்த்து கூட சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ண, வீட்டில் இருக்கிற காய்கறிகளை வச்சே நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கலாம். கலை கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த ரெசிபி நீங்கள் செய்து பார்த்துட்டு நீங்களே சொல்வீங்க. சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி செஞ்சால் அப்படியே கொண்டுற லிஸ்ட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பாய்.